நாம் அனைவரும் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் என்ன கனவுகளை காணுகிறோமோ அந்த கனவுகளை நிஜம்படுத்துகின்ற அருமையான இந்த முயற்சியை வான்முகில் அமைப்பு அவர்களுடன் இணைந்து பத்து அமைப்புகள் கூட்டாக கொண்டு சென்றிருக்கக்கூடிய பயணம்தான் இந்த vaandugal payanam. இந்த அருமையான பயணத்தை முன்னின்று வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய நண்பர் பிரிட்டோ அவர்களையும் அவருடன் இணைந்து பணி செய்கின்ற அனைவரையும் முதலில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு இருக்கக்கூடிய வருத்தம் எனக்கு மட்டுமல்ல, முன் வரிசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இருக்கக்கூடிய வருத்தம், வயதின் காரணமாக டாக்டர் வசந்தி தேவி மத்தியில் இல்லை என்ற ஒரு வருத்தம் நம் அனைவருக்கும் இருக்கு. காரணம், அவர்களுடைய ஒரு கனவு இன்னைக்கு நாம் பெருமையாக இங்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். இதை வெவ்வேறு இடங்களில் உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த ஐயா முனைவர் டாக்டர் ஐ தேவசகாயம் ஊரில் இல்லை, அதனால் இங்கு இல்லை. அவர் பெங்களூரில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்று இந்த நிகழ்வில் இல்லை. இவர்கள் இருவரும் இல்லாமல் நாம் இந்த பயணத்தை பற்றி பேச முடியாது என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த பயணம் எங்கே ஆரம்பித்தது இதெல்லாம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் இந்த பயணத்தில் நாம் எல்லாம் கனவு கண்டோம். இந்த கனவுகள்லாம் என் முன்னாடி உட்கார்ந்திருக்கக்கூடிய அன்றைய பர்னாட், இன்று முனைவர் பர்னாட் என்னை வந்து எத்தனை முறை காது கடித்தார் என்று எனக்கு தெரியும். இதெல்லாம் நிஜமாக வேண்டும் என்று இந்த பாடநூலில் வந்திருக்கக்கூடிய அந்த எட்டு சாப்டர்ஸும் நிஜமாகுவதற்கு எத்தனை முயற்சிகள் எடுத்தார்கள் என்று. காரணம், உரிமைகள் சார்ந்த கல்வி என்பது உள்வாங்க வேண்டும் என்றால் நம்முடைய சூழலிலிருந்து அது உள்வாங்க வேண்டும். ஒரு அப்டிராக்ட் சுச்சுவேஷன்ல வந்து அதை உள்வாங்குவதற்கு குழந்தைகளால் முடியாது.
அதனால் அவர்கள் எந்த கிராமத்தை சார்ந்திருக்கிறார்களோ அந்த கிராமத்தை முழுமையாக புரிந்து கொள்ளுகின்ற ஒரு முயற்சியாக மனித உரிமை கல்வி, constitutionalrightseducation இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கனவு. நான் மறுபடியும் அவர்கள் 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 சொல்வதற்கு காரணம், நிறைய பேர் இது ஏதோ எங்க கனவுன்னு நினைக்கிறாங்க. இது எங்களுடைய கனவு கிடையாது. இதெல்லாம் கனவு கண்டவர்கள்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய மற்றவர்கள். அதை வழிகாட்டுவதற்கு ஏதோ நான் சின்ன வேலை செஞ்சிருப்பேன் தவிர உண்மையான கனவு கண்டவர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய மற்றவர்கள் என்பதை இந்த நேரத்தில் மிக மிக உண்மையை உங்கள் முன் கூற விரும்புகிறேன். இவர்கள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, ஆனால் உண்மை அதுதான். இந்த மனித உரிமை கல்வியை நிஜமாக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக படையெடுத்து ஒரு நாட்டிற்கு சென்று அங்கே ஒன்றாக, ஒன்றான ஒரே வருடம் கிடையாது, பல ஆண்டுகள் ஒவ்வொரு பேட்சில் போய் மனித உரிமை கல்வியை எப்படி பங்கேற்பாளர்களுடன் ஒரு பங்கேற்புடன் கொண்டு செல்ல வேண்டும் என்ற முயற்சியில் இவர்களெல்லாம் கனடா நாட்டில் இருக்கக்கூடிய சர்வதேச ரீதியில் இருக்கக்கூடிய human rights education training offered by Equitas என்ற அமைப்பில் போய் ஒரு மாதம் முழுமையாக இருந்து அவர்கள் இந்த பார்ட்டிசிபேட்டரி ப்ரோசஸ், அதனுடைய விளைவு, அதனுடைய ரிசல்ட் தான் இந்த vaandugal payanam புத்தகம் என்பதை பெருமையுடன் இந்த நேரத்தில் கூற நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த vaandugal payanam நிஜமாச்சுன்னா ஜஸ்டிஸ் சந்துருவோடைய அறிக்கையெல்லாம் தேவையே கிடையாது. ஜஸ்டிஸ் சந்துரு அறிக்கையை மறைத்து வைத்திருக்காங்க பாருங்க பாதுகாப்பாக. அது எந்த அறிக்கையா இருந்தாலும் சரி, அந்த அறிக்கைகள்லாம் வெளியே வந்தது தான் தெரியும் நமக்கு, முதலமைச்சர்கிட்ட கொடுத்தது தான் தெரியும் நமக்கு. ஆனால் அந்த அறிக்கையை முழுமையாக யாரோ பார்த்திருக்காங்கன்னு தெரியல. நம்ம சகோதரர்கள் துறையில் இருக்கிறதுனால ஏதோ நீங்க பார்த்திருக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு, நாங்கெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்பெல்லாம் அவங்க துறை அதிகாரிகள் இல்லையா, அவங்க கையில் எங்கேயோ பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, எங்களுக்கு சான்ஸ் கிடையாது. ஆனால் அந்த அறிக்கைக்கு எப்போ தேவையில்லை என்றால் இந்த vaandugal பயணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எக்ஸசைஸும் அந்த வாண்டுகள் தங்களுடைய சொந்த கிராமத்தில் சென்று செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள்லாம் வெளியே வந்துடும். மாஞ்சோலையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் vaandugal payanam மட்டும் கையில் இருந்திருந்தா இன்னைக்கு தீர்ப்பே வித்தியாசமா வரக்கூடிய நிலைக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கு. இதுல நீங்க சுகாதாரம் சார்ந்த பொருளாக இருக்கட்டும், இது கல்வி சார்ந்த பொருளாக இருக்கட்டும், தன்னுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யார், தம்முடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் என்ன, இருக்கிறதா இல்லையா, அவர்களுடைய பணி என்ன என்ற எல்லா விஷயங்களும் முழுமையாக அடங்கி இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் இந்த vaandugal payanam. ஆனால் இந்த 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 vaandugal பயணத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு அம்சம் என்னவென்றால், இங்கே பேசுபவர்கள் அதை கூறினார்கள். இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் என்று கூறுகிறார்களே, நீடித்த வளர்ச்சி இலக்குகள் என்று சொல்றாங்களே, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அடைய வேண்டும் என்று கூறுகிறார்களே, அரசு கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த எஸ்டிஜிஸ் தெரியுமா என்று உண்மையாலும் தெரியுமான்றதை நீங்க தலையாட்டி சொல்லுங்க. ஆமான்னு. அது இந்த வாண்டுகளுக்கு போய் சேர வேண்டும் என்று முயற்சி அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பாடத்திலையும் இறுதியில ஒரு எஸ்டிஜி கோலை போட்டு, எந்த கோல் ஐஏஎஸ் ஆபீசர்ஸுக்கு தெரியாதோ, எந்த கோல் பல மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு தெரியாதோ, அந்த எஸ்டிஜி கோலை எடுத்து எளிய தமிழில், புரியக்கூடிய தமிழில் அதை எடுத்து ஒவ்வொரு பாடத்துக்கு ஒவ்வொரு தலைப்பின் கீழ் எட்டு தலைப்புகள் வைத்திருக்கிறார். அந்த எட்டு தலைப்பின் கீழ் கொண்டு வந்திருக்கிறார்கள். நீதியரசர் செல்லும் போது குழந்தைகளுக்கென்ற ஒரு ஸ்லோகன் இருந்தா அது டியூட்டி is first rights அப்படின்னாரு. நான் சொல்றது சாதாரணமாக சொல்லுகின்ற டியூட்டி is first கிடையாது. நம்மளுடைய அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்னு ஏ பிரிவில் இருக்கக்கூடிய டியூட்டிஸ் ஃபர்ஸ்ட் என்றுதான் நாம் அழுத்தமாக கூற வேண்டும். இன்றைக்கு காலை கூட ஒரு கூட்டத்திற்கு அனுமதி கேட்க வேண்டும் என்று நிற்கும் பொழுது எழுதியது, அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் எங்களுடைய அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்னு ஏ பிரிவில் இருக்கக்கூடிய subsection so and so so and so so and so so and so நிஜமாக வேண்டும் என்றால் நாங்கள் இது போன்ற ஒரு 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 நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்கு என்று சொன்னோம். அந்த டியூட்டிஸ், அந்த கடமைகளை வலியுறுத்துகின்ற புக்கு தான் இந்த புக்கு. தவிர சாதாரணமாக சொல்லுவார்களே பள்ளிக்கூடத்துல முதல்ல கடமையை செஞ்சுட்டு வா, காலேஜ் ப்ரொஃபஸர் ரொம்ப அருமையாக சொல்லுவாங்க. அதுக்கு டாபிக்கே ஹியூமன் ரைட்ஸ்னு வச்சுட்டு அவங்களுக்கு ஓடாது, அதனால ஹியூமன் ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ்னு போட்டுருவாங்க. ஆனால் அந்த டியூட்டி என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த டியூட்டி சாதாரண டியூட்டி கிடையாது. அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்னு ஏ பிரிவில் இருக்கக்கூடிய அந்த பத்து டியூட்டிஸ் தான் டியூட்டிஸ். அந்த டியூட்டிஸை கடமை கொண்டு செல்ல போகிறோம் என்றால் சகோதரி அவர்கள் வழக்கறிஞர் செல்வகோமதி கூறிய பல விஷயங்கள் அந்த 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 டியூட்டிஸை அப்ஹோல்ட் பண்ணுகின்ற ஒரு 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 பொருளாக இருக்கும் என்பதை கூற விரும்புகிறேன். நண்பர்களே, இந்த நேரத்தை பயன்படுத்தி பத்திரிகையாளர் இருந்தார்கள் என்றால் அது பயனுள்ளதாக இருக்கும். இது அரசாங்கத்துடைய அனைத்து பள்ளிகளிலும் போகுமா என்ற பயம் இருக்கு எனக்கு. இதை உண்மையாலும் ஒரு கல்வித்துறையில் இது ஒழுங்காக படித்தாங்கன்னா, ஏன்னா எங்களுக்கு தெரியும் எத்தனை புத்தகம் கல்வித்துறையில் படிக்காமல் நம்ம பாஸ் பண்ணோம்னா, சூசையை வச்சுட்டுலாம் நான் பேசக்கூடாது, பெர்னாடை வச்சுட்டு பேசக்கூடாது, ராஜனை வச்சுட்டு பேசக்கூடாது. எத்தனை புத்தகங்களை நாங்கள் போய் கல்வித்துறையில் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சு ஒப்புதல் வாங்கினோம்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால் எல்லாத்தையும் படிச்சுட்டு அவங்க ஒப்புதல் கொடுக்கறது இல்லைன்றதுலாம் எனக்கு தெரியும். இதை யாரோ படித்தாங்கன்னா பள்ளி கல்வி கல்வி கல்வித்துறை சார்ந்தவர்கள், கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பலர் ஆசைப்படுவார்கள். ஆனால் துறை சார்ந்த பொறுப்பாளர்கள் இதை விட மாட்டாங்க. காரணம், இது கண்டிப்பாக மாற்றத்திற்கான அருமையான ஒரு கருவி என்று ஏற்கனவே கூறுகிறார்கள். அந்த கருவி இது.
ஆனால் நான் விரும்புவது என்னவென்றால், குறைந்தபட்சம் இது நம்மளால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையுடன் கூறுகிறேன், அனைத்து அரசாங்க விடுதிகளில் ஹாஸ்டல்ஸ், அந்த ஹாஸ்டல்ஸ் வந்து எஸ்சி ஹாஸ்டல்ஸாக இருக்கட்டும், எஸ்டி ஹாஸ்டல்ஸாக இருக்கட்டும், பிசி ஹாஸ்டல்ஸாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த பேரில் வந்து அந்த ஹாஸ்டல்ஸ் அரசாங்கம் செய்யக்கூடிய ஹாஸ்டல்ஸ் இருக்கட்டும், கேர்ள் சில்ட்ரனுக்காக இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை குழந்தைகள் நலத்தில் அக்கறைப்பட்டவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சைல்ட் கேர் இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கட்டும், குழந்தைகள் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தங்குகின்ற நிறுவனங்களில் அவர்கள் இதை அமலாக்கம் செய்ய ஆரம்பித்து விட்டார்களே, அது ஒரு பெரிய ஒரு மூவ் ஃபார்வர்டு என்பதை கருதுகிறேன். எடுத்த உடனே எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் போகணுன்ற கனவு எல்லாருக்கும் இருக்கு. அது நிஜமாவதற்கு ஏகப்பட்ட தடைகள் இருக்கும். ஆனால் ஜட்ஜ் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இதுல நீங்க எப்படி பரட்டி பார்த்தாலும், அவர் கீழே இருக்கும் போதே என்கிட்ட சொன்னார், எல்லா மதத்தையும் மதித்து எழுதப்பட்டிருக்கு, எங்கேயோ ஒரு அரசியல் வாடையே இல்லை என்று கூறினார். இவ்வளவு இவ்வளோ அரசியல் ஆழமான அரசியல் இருக்குன்றது வந்து இதை படிக்க படிக்க எனக்கு தான் பயமா இருக்கு தவிர அரசியல் வாடையே இல்லைன்னாரு. ஆனால் இது சென்றதென்றால் கண்டிப்பாக மக்களை சரியான திசையில் அரசியலாக்கக்கூடிய ஒரு அருமையான கருவிதான் இந்த கருவி என்பதை உறுதியுடன் இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ஹாஸ்டல்ஸ்லையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவதற்கு நம்ம என்ன முயற்சிகள் எடுக்க முடியும் என்ற ஒரு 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 லிமிட்டெட் ஒரு லிமிட்டெட் ஸ்கோப்குள்ளார இதை கொண்டு செல்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். இரண்டாவதாக, இதுல கனவு காண்றது எதுவும் தவறு கிடையாது. ரொம்ப நாளா நமக்கு எல்லாருக்கும் அறிமுகமாயிருக்கக்கூடிய ப்ரொஃபசர் தீபக் நாதன் வந்து எப்பொழுதும் கனவு கண்டுட்டு இருப்பார், எப்பொழுதும் போராடி கொண்டிருப்பார். எனக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் சார்ந்து எனக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கிறதால் கண்டிப்பா பேராசிரியர் தீபக் நாதனால் ஏற்பட்டிருக்கு என்பதை பெருமையுடன் வெளியே கூறுவேன். இன்று காலை கூப்பிட்டு சொல்றார், அவரை வந்து கமிஷன்ல போட்டதெல்லாம் ஒரு பக்கம் இருக்காது, அதுக்காக கூப்பிடல. எல்லா பஞ்சாயத்துகளிலும் இனிமேல் உறுதியாக உறுதியாக persons with disabilities will be nominated என்பதை அவர்கள் கண்டிருக்கிறார்கள். ஒரு போராட்டத்தின் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுடைய பிரதிநிதித்துவம் இன்றைக்கு எல்லா பஞ்சாயத்திலையும் அவர்களுக்கு கண்டிப்பாக ரிசர்வ்டு பொசிஷன்ஸில் நாமினேட்டட் பொசிஷன்ஸ் என்று கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. அப்ப அதெல்லாம் நிஜமாக முடியும் என்றால் இந்த கனவு பிரிட்டோ is worth dreaming. இந்த குழந்தைகளுக்காக நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு சாப்டர்லையும் அருமையான ஒரு டைட்டில் வச்சிருக்கீங்க, எனக்கு ஒன்று எனக்கொன்று ஒரு கனவு உண்டுன்னு. இந்த கனவை நீங்கள் கண்டிப்பாக நிஜமாக்க வேண்டும். அந்த நிஜமாக்குகின்ற அந்த கூட்டு பணியில் இங்க இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் இணைந்து செல்வோம் என்பதை கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
எல்லாம் பேசுவாங்க, யாரும் நிதி கொடுக்க வரமாட்டாங்க. இந்த நேரத்தில் நான் கூறுவது, கேட்டுக்கொள்வது, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸை வச்சுட்டு என்ன செய்யுதுன்னு தடுமாறி கொண்டிருக்கக்கூடியவர்கள் யாரோ இருந்தார்கள் என்றால், அந்த தடுமாற்றத்தில் எங்கே கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, அப்படி யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ இருந்தாங்கன்னா, தயவு செய்து அந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் எங்கே போகணும்னா இது போன்ற இந்த இந்த பணிக்கு அர்ப்பணிப்புடன் பொறுப்பாக இதை வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வான்முகில் அமை அமைப்புக்கு அந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் சென்றதென்றால் இன்னும் அதிகமான கிராமங்களில் பணி செய்யக்கூடியவர்களுக்கு, அணி அதிகமாக தொழிற்சங்கங்களில் பணி செய்யக்கூடியவர்கள் இதை கொண்டு செல்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இது இன்னொன்று என்னன்னா, இந்த எஸ்டிஜி சம்பந்தமாக ஒரு சாப்டரே இருக்குது. எனக்கு இவ்வளோ இவ்வளோ எளிமையாக எஸ்டிஜி சம்பந்தமாக ஒரு ஒரு குழந்தைகளுக்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு பாடத்தை நான் பார்த்ததில்லை. நான் பல சர்வதேச ரீதியில் உருவாக்கி இருக்கக்கூடிய மாடியூல்ஸ் எல்லாம் பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. But S D Gs in such simplicity கிடையாது. நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய துறையில் பணி செய்யக்கூடிய நபர்கள், ஆசிரியர்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், தலைமை ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, இந்த எஸ்டிஜி சாப்டரையாச்சும் அவங்களுக்கு கொண்டு செல்வதற்கு வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா எல்லாரும் எஸ்டிஜி பற்றி பேசுவாங்க. இப்போ இருபத்தி அஞ்சு தான் ஆச்சு, முப்பது பக்கத்தில் வரும்போது தான் வண்டி கடைசி ஸ்டேஷனுக்கு வரும்போது தான் நம்ம ஆளுங்கெல்லாம் தூங்கி தூங்கி எழுந்திருப்பாங்க. அதனால் இது இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் எஸ்டிஜி கோல்ஸு எவ்வளோ பர்சன்டேஜ் அட்டைன்டு இதெல்லாம் தடுமாறுவாங்க. அந்த நேரத்தில் யாருக்கும் தெரியாது. ஆசிரியர்கள் இந்த எஸ்டிஜி கோல் சம்பந்தமான விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு இந்த இந்த மாடியூலில் இருக்கக்கூடிய சாப்டர் is extremely important. இந்த மாடியூலில் இருக்கக்கூடிய கடைசி சாப்டர் ரொம்ப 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 முக்கியமானது. இந்த கிளப்ஸ், குழந்தைகளுடைய மன்றங்கள், அவர்களுடைய விதிமுறைகளும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த விதிமுறைகளில் சகோதரி அவர்கள் குறி குறிப்பிட்டது போல் எப்படி nobody should be left behind என்ற பிரின்சிபலை முன்வைத்து, குறிப்பாக பெண்களை எங்கேயும் விட்டுவிடக்கூடாது என்ற அந்த பிரின்சிபலை வைத்து எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு சாப்டர். ஆகவே வாழ்த்துவது மட்டுமில்லாமல் அரசிற்கு ஒரு கோரிக்கையை முன்வைத்து நாம் எதிர்காலத்தில் நாம் அனைவரும் விரும்புகின்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அந்த சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு கருவி இதில் இருக்கு. அரசியல் கட்சியை சார்ந்த பல தோழர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அவரவர்கள் கட்சியின் மூலமாக இந்த விஷயங்களை கொண்டு செல்வதற்கும் இது ஒரு பலத்த குரலாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு பலத்த குரலை உருவாக்குவதற்கும் பேராசிரியர் பழனிதுரை இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இதை கூறுவது கண்டிப்பாக அவர் இதை ஆம்பிளிஃபை பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்தவர் என்ற காரணத்தினால் இதை கூறுகிறேன்.
தயவு செய்து ஒரு நாளை குறிப்பிட்டு, கிராம சபை கூடுகின்ற ஒரு நாளை நாம் குறிப்பிட்டு, அந்த ஒரு நாளில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் அனைத்து கட்சியிலுடைய இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் இதை ஒரு கோஷமாக தயார் செய்து ஒரு கிராம சபையில் அனைத்து கிராமங்களிலும் கொண்டு வருகின்ற ஒரு தீர்மானமாக இது வர வேண்டும் என்பதை, அதுதான் நம்முடைய கனவாக இருக்கும். அந்த தீர்மானம் வந்தது என்றால் அரசுகளுக்கு அந்த தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் என்பதை கூறி, இந்த இந்த கனவை பல ஆண்டுகளாக நாம் எல்லாம் கூட்டாக கண்ட அந்த கனவை நிஜமாக்கி இருக்கக்கூடிய வான்முகிலுக்கு பாராட்டுதல்களும், அவருடன் இணைந்து பயணம் செய்த அனைவருக்கும் பாராட்டுதல்களுக்கும், அதற்கு பின்னால் மறைந்து முன்னின்று பணியாற்றிய பலருக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்து, கண்டிப்பாக இது தொடர வேண்டும். இந்த தொடர் என்பது வெறும் தமிழகத்தை சார்ந்த ஒரு தொடராக மட்டுமில்லாமல் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரிசா, கர்நாடகா மாநிலங்களில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு க ஒரு பயணமாக இல்லாமல் இது இந்தியாவினுடைய வெவ்வேறு மாநிலங்களுக்கு செல்லுகின்ற ஒரு பயணமாகவும், உங்களை பாராட்டும் பொழுது உங்களுடன் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ராமநாதபுரத்தை சார்ந்த, திண்டுக்கலை சார்ந்த, சேலத்தை சார்ந்த, தூத்துக்குடியை சார்ந்த, புதுச்சேரியை சார்ந்த, பெரம்பலூரை சார்ந்த, சென்னையை சார்ந்த, தர்மபுரியை சார்ந்த, நடராஜன் இது ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த அனைத்து தோழர்களையும் நான் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களெல்லாம் பார்க்கறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்க்குறேன். எல்லாம் வாழ்க்கையில் பல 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 நிலைகளில் நம்மளுடன் இணைந்து பணி செய்த தோழர்கள், தோழியர்கள் இவர்கள் இவர்கள் எல்லாம் இவர்களுடன் இணைந்து கொண்டு சென்றிருக்க கூட்டு பயணத்தில் இன்னும் அதிகமான பயணிகள், அயன அதிகமான நண்பர்களுடன் தோழமையுடன் செயல்பட்டு இது பரவலான ஒரு இயக்கமாக ஒரு காலகட்டத்தில் எல்லா அரசியல் கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய மாணவர் இயக்கங்கள், எல்லா அரசியல் சக்திகளை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய பெண் இயக்கங்கள், பெண்கள் இயக்கங்கள் இந்த மனித உரிமை கல்வியை சாரி கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ் எஜுகேஷனை கொண்டு செல்லுகின்ற ஒரு பணி தங்களுடைய பணியாக எடுத்துக்கொண்டு செல்கின்ற ஒரு நாள் வேகமாக வர வேண்டும் என்பதை முன்வைத்து விடைபெறுகிறேன். வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.